அப்ப புதுசா வீடு கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, பழைய வீடு ஏற்கனவே கட்டி இருந்தாலும் சரி, நீங்க வாஸ்துப்படி உங்க வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா இத இந்த ஃபார்மேட்டு தெரியணும். ஃபார்மேட்டு தெரியணும் என்ன, இந்த அறுபதுக்கு நாற்பதுங்க கூடிய இந்த இடத்துல முதல்ல உங்க வீடு நிலத்தத்துவத்துல இருக்குதா, இல்ல நீர் தத்துவத்துல இருக்குதா, இல்ல காற்று தத்துவத்துல இருக்குதா, இல்ல நெருப்பு தத்துவத்துல இருக்குதா அப்படிங்கறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். பழைய வீடு கட்டினவங்க. புதிய வீடு கட்டுறவங்க என்ன பண்ணணும்? நீங்க நெருப்பு தத்துவத்துல வீடு கட்ட போறீங்களா, இல்ல நிலத்தத்துவத்துல வீடு கட்ட போறீங்களா, இல்ல காற்று தத்துவத்துல வீடு கட்ட போறீங்களா, நிலத்தத்துவத்தை நெருப்பு நெருப்பு தத்துவத்துல கட்ட போறீங்களா? இந்த லாஜிக் முதல்ல தெரியணும். அப்ப இப்படி ஒரு இடம் இருக்குது அறுபதுக்கு நாற்பது அப்படின்னா முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க, பழைய வீடு கட்டினவங்க உங்க வீடு முதல்ல நிலத்தத்துவத்துல இருக்கணும். புதுசா வீடு கட்டுறவங்களும் நிலத்தத்துவத்துல தான் இருக்கணும். அப்ப இந்த புதுசா கட்டுறவங்களை ஃபர்ஸ்ட் பேசுவோம், பழசா இருக்கிறவங்க ரெண்டாவது பேசுவோம். அப்ப புதுசா இருக்கிறவங்க எங்க முதல்ல வீட்டை ஸ்டார்ட் பண்ணணும்? நிலத்தத்துவத்துல தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்ப இந்த நிலத்தத்துவம் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தென்மேற்கு மூலை அப்படிங்கக்கூடிய இந்த இடம் தான் முதல்ல நிலத்தத்துவத்துக்கு உண்டான இடம். அப்ப இப்படி ஒரு அறுபதுக்கு நாற்பது ஒரு பிளாட் இருக்குது அப்படின்னா எடுத்த உடனே ஒரு கட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணீங்கன்னா முதல்ல இந்த நிலத்தத்துவம் எங்க அப்படிங்கிறது இந்த இடத்துலதான் முதல்ல வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளை உருவாக்கணும். அப்ப இந்த நிலத்தத்துவத்துல ஒருத்தர் வீடு அமைக்காம எனக்கு இடம் இப்படி இருக்குதுன்ட்டு எடுத்த உடனே நாங்க ஒரு பக்கம் போயிருந்தோம் வாஸ்து பார்க்க. எங்க எந்த ஊருக்கு போயிருந்தோம் சதீஷ்? தூத்துக்குடியில போயிருந்தோம். அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு அறுபதுங்கிற மாதிரி ஒரு இடம். அந்த இடத்துல இதே மேட்டர் தான், புது வீடு தான் கட்டுறாங்க, பணங்காசு பிரச்சனை இல்லை. ஏற்கனவே ஒரு பெரிய சாஸ்திரம் தெரிந்த ஒரு ஜோதிடர், அனுபவங்கள் வாய்ந்த ஜோதிடராமா அந்த ஊர்ல. நம்ம யாரையும் குறை சொல்லல, ஏன்னா காசு அப்படிங்கிறது ஒரே காசு தான். அது இன்னைக்கு ரெண்டாயிரம் நோட்டு இனிமேல் செல்லாது, நேத்தோட முடிஞ்சு போச்சு.